இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அனுபவத்திலே நாம் மிகுந்த பக்தி வைராக்கியத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வது உண்டு. கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்து வாழுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிறபடியினாலே தவறாமல் ஆலயத்திற்கு செல்லுகின்ற பலரை நாம் அனுதினமும் காண முடியும். குறிப்பாக பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவதற்கும் கர்த்தருக்கு நன்றி பலிகளை செலுத்துவதற்கும் திரள் கூட்டமாய் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே போய் காத்திருக்கின்ற தன்மையை நம்மில் அநேகர் பெற்றிருக்கிறோம். என்றாலும் பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான காரியங்களை நம்மில் அநேகர் அறிந்து கொள்ளவும் இல்லை. அது மாத்திரமல்ல, அதை குறித்ததான தெளிவுகள் நம் மத்தியிலே நிறைவாய் காணப்படவில்லை என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்வதும் வருவதுமான காட்சிகளை நாம் அதிகம் அதிகமாய் பார்க்கிறோம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சங்கீதம் 63 கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே வல்லமை உண்டு, மகிமை உண்டு, அதை நான் கண்டேன் என்று சொல்லுகிறார். தேவ மகிமையை, தேவ பிரசன்னத்தை, தேவ வல்லமையை காணும்படியாய் அனுபவிக்கும்படியாய் நாம் பரிசுத்த ஆலயத்திற்குள்ளே கடந்து செல்ல வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து தேவாலயத்திற்கு சென்றிருந்த பொழுது அங்கே வந்த குருடர்களையும் சப்பானிகளையும் முடவர்களையும் அவர் சுகப்படுத்தினார். அவர்கள் எழுந்து நடந்து ஆண்டவரை துதித்தார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஏதோ பேரளவு ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை குறித்து விரும்பவில்லை. மாறாக அவருடைய வல்லமையை தரித்து கொண்டவர்களாக, அவருடைய பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்களாக, ஆவியினாலே கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதிலே ஆண்டவர் மிகுந்த அக்கறை உடையவராக காணப்படுகிறார். எனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலை ஆராதனையிலே நாம் பரிசுத்த ஆவியானவர் யார், அவர் எதற்காக நமக்கு வேண்டும், அவரை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி எவ்வண்ணமான கிருபைகளை பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் குறித்து கர்த்தருக்கு சித்தமானால் வருகின்ற நாட்களிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை வேளையிலே நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தை தியானிக்கப் போகிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இயேசு தம்முடையவர்களை பார்த்து சொன்னார், நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றவாளனாகிய உங்களிடத்தில் வரார், நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்திலே மனுஷகுமாரனாய் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களிலே, நான் பிதாவினிடத்திற்கு போவேன், நான் போவது நல்லது, நான் போனால் உங்களுக்கு சத்திய ஆவியாகிய தேற்றவாளனை உங்களிடத்திலே அனுப்புவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமம் பரிசுத்த யோவான் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறவர், நமக்குள் வாசம் பண்ணுகிறவர், நாம் அவரை அறிவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைய விசுவாச கூட்டத்தாருடைய நிலைமைகளை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். அநேகர் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் அவரை அறிவீர்கள், அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவார், நீங்கள் அவரை அறிவீர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். இந்த தேற்றவாளன் என்ற வார்த்தைக்கு another advocate to be with you for ever, NRSV என்ற ஒரு வேர்ஷன்ல அப்படி எழுதப்பட்டிருக்கிறது. NIVயிலே நாம் வாசிக்கின்ற பொழுது another counselor to be with you for ever என்னும் கிங் ஜேம்ஸ் வேர்ஷன்லே நாம் வாசிக்கின்ற பொழுது another comforter to be with you for ever, சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் உங்களோடு கூட இருப்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது.
நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆழ்தத்துவம் உடையவர், செயல்படும் நிலையில் உள்ள தேவன் என்பதை குறித்து நாம் வார்த்தையிலே வாசிக்க முடியும். எனவேதான் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆதியிலே தேவன் வானத்தை பூமியை படைத்தார், அவைகள் ஒழுங்கின்மையாக காணப்பட்டது, ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார், சகலமும் உண்டாக்கப்பட்டது என்பதை நாம் படைப்பின் காலத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார், எல்லாம் உண்டாக்கப்பட்டது, எல்லாம் கர்த்தரால் படைக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். முதலாவதாக பரிசுத்த ஆவியானவர் யார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, அவர் நம்மோடு கூட பேசுகிறவர் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர். அதற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எத்தியோப்பியனுடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து, அவன் திரும்பி போகும்போது தன் ரதத்தில் உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே பேசினார். வேதத்தை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர். ஆண்டவர் பிலிப்பினுடனே பேசி, நீ போய் அந்த ரதத்தோடே சேர்ந்து கொள் என்று சொன்னார். இவன் அந்த ரதத்திலே சேர்ந்தான். அவன் அந்த எத்தியோப்பியனை பார்த்து, நீ வாசிக்கிறது என்ன என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டான். எனக்கு சொல்லாவிட்டால் தெரியாது என்று சொன்ன மாத்திரத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அவன் மிக தெளிவாக அந்த மந்திரியோடு கூட, அந்த எத்தியோப்பியன் ஆகிய மனிதனோடு கூட பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வார்த்தையை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட பின்பு ரதத்தை நிறுத்தச் சொல்லி பிலிப்பும் மந்திரியுமாகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின போது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது.
இந்த மந்திரி அவனை காணாமல் மிகுந்த சந்தோஷத்தோடே திரும்பிச் சென்றான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். ஆவியானவர் பேசுகிறவர் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் நான் 2 சாமுவேலின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஈசாயின் குமாரனாகிய தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார். அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார். அப்போஸ்தலர் 10:19 நாம் வாசிக்கின்ற பொழுது பேதுரு ஒரு தரிசனத்தை கண்டு கொண்டிருக்கிறார். அந்த தரிசனத்தை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, அவர் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டிலே ஏறினார். அவர் ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறந்திருக்கிறதாகவும் நாலு முனைகளும் கட்டப்பட்ட ஒரு பெரிய துப்பட்டியைப் போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும், அதிலே பூமியில் உள்ள சகலவித நாலுகால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டார். அல்லாமலும் பேதுருவே, எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று. அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமானவைகளை யாதொன்றை நான் புசிப்பதில்லை என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தான் கண்ட தரிசனத்தை குறித்த தனக்குள் சந்தேகப்படுகையில், இதோ கொர்நேலியுவினால் அனுப்பப்பட்ட மனுஷர்கள் சீமோனுடைய வீட்டை விசாரித்துக் கொண்டு வாசற்படியில் வந்து நின்றார்கள். பேதுரு என்று மறுபெயர் கொண்ட சீமோன் இங்கே தங்கியிருக்கிறாரா என்று கேட்டார்கள். பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ 3 மனுஷர் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடைய கூட போ, நான் அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கையில் அந்த 3 மனிதர்கள் பேதுருவின் வீட்டிற்கு வந்தார்கள். நீங்கள் தேடுகிறவன் நான் தான், நீங்கள் வந்திருக்கிற காரியத்தை சொல்லுங்கள் என்ற மாத்திரத்திலே கொர்நேலியு என்ற மனிதன் தன்னுடைய உறவின் முறையார் எல்லாரையும் ஒன்று சேர வைத்திருக்கிறார். நீர் போதிக்க வாரும் என்று அழைக்கப்படுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர். பேதுருவோடு கூட பேசினார், கொர்நேலியோடு கூட பேசினார்.
அவர் நம்மோடு கூட பேசும்படியாய் அவருடைய அபிஷேகம் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை சரியாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகின்ற சத்தத்தை கேட்கிற மனிதனாய் மனுஷியாய் நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். அவர் நம்மோடு கூட பேசி நம்மை வழி நடத்துகிறார் என்று வார்த்தை சொல்கிறது. அவர் நம்மோடு கூட பேசி நம்மை செயல்படும்படியான நிலையிலே அவருக்காக வாழும்படியான நிலைப்பாட்டை நமக்குள்ளே வைக்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆதி திருச்சபையாரும் சில மனிதர்களும் பெற்றிருந்தார்கள். எனவே இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் நீங்கள் யோவானால் ஞானஸ்நானம் பெற்றீர்கள், சில நாளிலே பரிசுத்த ஆவியானவர்கள் ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்றும் சொன்னார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது அவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேனா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஏதோ ஆலயம் வந்து செல்வதல்ல, மெய்யாகவே பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளே வைத்து அவரோடு கூட இருக்கின்ற அனுபவத்தை பெற்றவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென். நாம் செபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே உம்மை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஆனால் உம்மை குறித்து ஆழமாய் அறிந்து கொள்ளக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு நிறைவாய் கொடுக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறவர் என்ற வார்த்தை நிமித்தமாக உம்முடைய வல்லமையை தரித்து கொண்டவர்கள், உம்முடைய அபிஷேகத்தை பெற்றவர்களோடு கூட நீர் இடைபடுகிற நபராக இருக்கிறபடியினாலே நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட அனுபவங்களை எங்களுக்கும் நிறைவாய் தாரும். எங்களை தாழ்த்துகிறோம். வாஞ்சையோடு கூட வந்து காத்திருக்கிற உம்முடைய ஜனங்களை உம்முடைய வல்ல அபிஷேகத்தினாலே நிரப்பும். திருச்சபைக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் உருவாகும்படியாய், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வந்திருக்கிற யாவரையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.